அனைவருக்கும் வணக்கம். தீட்சை என்றால் என்ன? தீட்சைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குரு பாரம்பரியமாக தன்னுடைய சீடனுக்கு சிஷ்யனுக்கு பரிமாறக்கூடிய ஒரு அறிவை பற்றிய ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தியினுடைய பரிமாற்றம் தான் தீட்சைன்னு சொல்கிறாங்க. அந்த தீட்சையில் பார்த்தீங்கன்னா நயன தீட்சை, ஸ்பரிச தீட்சைன்னு சொல்கிறாங்க. நயன தீட்சைன்னு பார்த்தீங்கன்னா நாம் எண்ணங்களினால், அதாவது ஒருவரை பற்றி நாம் நினைப்பதின் மூலமாக நாம் அவருக்கு கொடுக்கக்கூடிய தீட்சையானது நயன தீட்சைன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆமை பார்த்தீங்கன்னா முட்டை போடுது. முட்டை போட்டுவிட்டு அது கடலுக்கு சென்றுவிடும். அந்த முட்டை எப்படி பொறிக்க வைக்கிதுன்னு பார்த்தீங்கன்னா, கடலுக்கு சென்று அந்த முட்டையை அவங்க போட்டிருக்கோம் அப்படின்னு அதை பற்றி, அந்த முட்டையை பற்றி நினைக்குது. அந்த நினைப்பதின் மூலமாக அந்த முட்டை என்னது, குஞ்சு பொறிக்கின்றது. இதே போல தான் நயன தீட்சை. கண்ணால் பார்த்து ஒரு மீன் பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த குஞ்சுகளை கண்ணால் பார்த்தே அந்த குஞ்சுகளை பொறிக்க வைக்கும். கண்ணால் பார்த்து அதை நினைப்பதன் மூலமாக உருவாக்கக்கூடிய சக்திகளை பரிமாறக்கூடியதுதான் இந்த நயன தீட்சைன்னு சொல்கிறாங்க. ஸ்பரிச தீட்சைன்னு பார்த்தீங்கன்னா தொடுதல், தொடுதலின் மூலமாக தன்னுடைய சக்தியை பிறருக்கு பகிர்தல், அதாவது அவருக்கு அந்த ஞானத்தை பற்றி, அந்த பேரறிவை பற்றி ஒரு புரிதலை ஏற்படுத்துவது ஸ்பரிச தீட்சைன்னு சொல்கிறாங்க. முட்டை தன்னுடைய குஞ்சுகளுக்கு மேலே உட்கார்ந்து கோழி குஞ்சுகளை எவ்வாறு கோழி பொறிக்க வைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தன் முட்டையின் மேல் அமர்ந்து அந்த வெப்பத்தின் காரணமாக அந்த முட்டைகளை குஞ்சு பொறிக்க வைக்கின்றது. இதே போல தான் அந்த ஸ்பரிச தீட்சைன்னு சொல்கிறது. குரு தன்னுடைய சீடன் தலையில் கை வைத்தோ இல்லை அவருடைய உடம்பில் கை வைத்து தன்னுடைய சக்திகளை பரிமாறுவது, அந்த அறிவை பற்றிய ஒரு புரிதலை ஏற்படுத்துவது ஸ்பரிச தீட்சைன்னு சொல்கிறாங்க. அப்போ தீட்சை என்பது பார்த்திங்கன்னா மனிதன் அந்த அறிவை பற்றிய ஒரு மனிதனுக்கு அந்த அறிவை பற்றிய ஒரு புரிதல் இல்லாமல் மனிதன் இந்த உலகத்தில் மாயைகளில் மாட்டிக்கொண்டு சிக்கி கொண்டிருக்கின்றான். தான் யார் என்ற அந்த அறிவு ஒரு புரிதல் இல்லாமல் மாய உலகத்தில் சிக்கி கொண்டிருக்கின்றான். அப்போ ஒரு குரு அந்த மாயையை தன்னுடைய சிஷ்யனுக்கு அந்த மாயையை அகற்றி அந்த ஞானத்தை புரிய வைப்பதற்காக குரு சிஷ்யனுக்கு அவருடைய சிஷ்யனுடைய சக்தி நிலையில் ஒரு வித்தை போடுறார், ஒரு விதையை போடுறார். ஒரு சக்தி நிலையில் போடக்கூடிய ஒரு விதை, ஒரு வித்து, அதுதான் தீட்சை.
அந்த தீட்சையானது சக்தி நிலையில் ஒரு முறை போட்டுட்டாங்க அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ண முடியாது, அழிக்கவே முடியாது. இன்னைக்கு இல்லாட்டா கூட என்னைக்காவது ஒரு நாள் அந்த விதையானது செடியாக முளைக்க துவங்கும். முளைத்து மரமாக காய்கனிகளை கொடுத்து பூத்து குலுங்க தூங்கும். இதுதான் விஷயம். அப்போ இந்த தீட்சையின் சக்தி நிலையில் போடப்படுகின்ற அந்த தீட்சையானது மிகவும் ஆழமாக சிஷ்யனின் சக்தி நிலையில், அதாவது அடி ஆழத்தில் பதிகின்றது. அது இன்னைக்கு இல்லாமல் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அந்த விதையானது ஒரு நாள் முளைக்க துவங்கும். அந்த ஞானம் என்பது அவனுக்கு புரிய துவங்கும். மாயைகள் விலகி மாயை என்ற ஒரு சிலந்தி வலைக்குள் மாட்டிக்கொண்டு தவிக்கின்ற அந்த சிஷ்யனுக்கு அதிலிருந்து விலகி அந்த பேரறிவை பற்றி புரிவதற்கு ஒரு வாய்ப்பு அமையும். இதுதான் குரு சிஷ்யனுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு தீட்சை. அனைவருக்கும் நன்றி.